Hello everyone, Thalapathy sixty nine படத்தில் யாரும் எதிர்பார்க்காத பிரபலம், ரசிகர்கள் செம ஹாப்பி. யார் அந்த பிரபலம் தெரியுமா? நடிகர் விஜயின் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் ஷூட்டிங் கடந்த மாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஹெச். வினோத் இயக்கும் இந்த படத்தில் ஹீரோயினாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். விஜய் தனது அரசியல் கட்சி பணிகளை ஒரு பக்கம் செய்தாலும் ஷூட்டிங்கும் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் தளபதி சிக்ஸ்டி நைனில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் ஒரு முக்கிய ரோலில் நடித்து வருவதாக பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். சிவராஜ்குமார் ஏற்கனவே ரஜினியின் ஜெயிலர் படத்தில் கெஸ்ட் ரோலாக நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. படத்தில் நடிக்கப் போகும் நடிகர் நடிகைகள் யார் யார் என்று நேற்று முன்தினம் முதல் அப்டேட் வெளியிட தொடங்கியது படக்குழு. பாலிவுட் பிரபலம் பாபி டியோல் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் களமிறங்குவதாக நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இதையடுத்து நேற்று படத்தில் நடிக்கப் போகும் மற்றொரு பிரபலம் குறித்து அப்டேட்டை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் பிரபல நடிகை பூஜா ஹெக்டே நடிப்பதாக படத்தின் தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. நேற்று படத்தில் நடிக்கும் மற்றொரு நபர் குறித்த அறிவிப்பையும் படக்குழு வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பின்படி பிரேமலு திரைப்படம் மூலம் மலையாள ரசிகர்கள் மட்டுமல்லாது தமிழ் ரசிகர்களையும் இழுத்த டூ கே கிட்ஸ்களின் கிரஷான மமிதா பைஜு நடிக்கவுள்ளார் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.